யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றோன் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராகார் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவரென்றே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலை இராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் இரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோக்கும் மறந்து மாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நமைதி. விபீஷணனுடைய சரணாகதியை பார்த்தோம். ராமாயணத்திலேயே ராமாயணத்தை சொல்லும்போது சரணாகதி காவியம்னு தான் சொல்லுவாங்க. ராமன் சரணாகத வத்சலன்னு பேர். யார் என்ன தப்பு பண்ணாலும் ராமன்ட்ட சரணாகதி பண்ணால் ராமன் மன்னிச்சிடுவான். கிருஷ்ணனுக்கும் ராமனுக்கும் அவதாரங்களை ஒரு வித்தியாசம் அதுதான். கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணன் தப்பு பண்ணவங்க யாராக இருந்தாலும் தண்டிச்சிடுவான். ராமன் மன்னிக்கக்கூடிய குணம் உள்ளது. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்றுதான். ராமனுடைய சுபாவம் மன்னிக்கக்கூடிய சுபாவம். அதனால தான் ராமாங்கிற நாமத்தை சொன்னால் எல்லா பாவங்களும் போய்விடும்னு சொல்லி ராமநாமத்துக்கு அவ்வளோ விசேஷமாக சொல்லுவாங்க. இப்போ ராமாயணத்தில் பல சரணாகதிகள் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல சரணாகதி பண்ணுறாங்க. ராமனை சரணடைந்தவர்களுக்கெல்லாம் சரணாகதி கொடுத்துருக்கான், எதிரியாக இருந்தாலும். அதனால் இப்போ விபீஷணன் ராவணன் சொல்கிறான், நீ சொல்கிற நியாயத்தெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, வெளியே போன்னு விரட்டுறான். நீ உயிரை காப்பாற்றிக்கணும்னா நீ என் முன்னால் நிற்காதேங்கிறான். உடனே வேறு வழி இல்லை, நீ செய்கிறது அதர்மமான காரியம், அதுக்கு நான் துணை நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் விபீஷணன் வெளியே போகிறான். வெளியே போனோன்னா அவனோடு சேர்ந்து இன்னொரு 3 மந்திரிகளும் வெளிநடப்பு செய்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டால், அந்த காலத்தில் 4 பேர் இருந்திருக்காங்க, அவ்வளவு இதாக இருந்தாலும். விபீஷணனோட அந்த 3 பேரும் சேர்ந்து மொத்தம் 4 பேருமாக ஆகாய மார்க்கத்தில் போய் மகேந்திர மலைக்கிட்ட வானவர் கூட்டத்துக்குள்ள போகிறாங்க. அதெல்லாம் போன வாரம் சொன்னோம், பழனி இல்லை, அதனால் இப்போ நான் திரும்ப சொல்கிறேன். வானரர்கள்லாம் சந்தேகப்பட்டு எல்லாரும் இவனை பார்த்தா ராட்சசன் மாதிரி இருக்குது, போருக்கு வந்திருக்கான்னு சொல்லி எல்லாரும் வானர வீரர்கள்லாம் சுற்றி வளைச்சி அவற்றை இது பண்ணுறாங்க. அப்போ இவன் சொல்கிறான், நான் ராமனிடம் சரணாகதி அடைய வந்திருக்கேன், என் பேர் விபீஷணன், நான் வந்து ராவணனுடைய தம்பி, ராவணனுடைய இது பொறுக்காதனால நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். நீ போய் ராமர்கிட்ட சொல்லுங்கிறார். ராமர்கிட்ட போய் செய்தியை சொல்கிறாங்க, விபீஷணன் ஒருத்தர் வந்திருக்காரு, ராவணனுடைய தம்பின்னு சொல்கிறாரு, பார்க்குறதுக்கு ராட்சச மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ நான் போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், ராமன் ஒரு சுத்தமான ஜனநாயகவாதி. அவன் ராஜாவாக இருந்தால் கூட தானாக எந்த முடிவையும் எடுக்கிறது இல்லை. கூடிய மட்டும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து விட்டு கடைசியாக தான் தன்னுடைய கருத்தை சொல்லுவான். அப்போ ராமன் கேட்குறான், ஏன்னா இப்போ ராமன் இருக்கிறது இப்போ சுக்ரீவனுடைய கண்ட்ரோலில் இருக்கார். ஏன்னா சுக்ரீவன் தான் ராமனுக்கு இன்சார்ஜ், அவன் தான் படை கொடுத்து உதவி பண்ணுறான். அதனால் சுக்ரீவன்ட்ட அபிப்பிராயம் கேட்குறான், உன்னுடைய அபிப்பிராயம் என்னப்பா வந்திருக்கானேன்னு. சுக்ரீவன் சொல்கிறான், ஆபத்து காலத்தில் அண்ணனை விட்டு ஓடி வந்திருக்கான், இப்போ அண்ணனுக்கு கொல்றதுக்கு உங்கள்கிட்ட வந்து துணை சேர்றேங்கிறான், இவனை எப்படி நம்புறதுன்னு கேட்குறான். இப்போ ராமர் சிரிச்சுக்கிட்டே சுக்ரீவனை மேலே கீழே பார்க்குறாரு. ஏப்பா அண்ணனை கொல்றதுக்கு தம்பி இப்படி பண்ணுறானேன்னு சொல்லக்கூடியவன் நீயா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே பார்க்குறாரு. பார்த்த உடனே சுக்ரீவன், நான் அதுக்காக சொல்லலை, நாங்கள்லாம் வானரங்கள், அதனால் எங்களுக்கு என்ன நினைக்கிதோ அதை பண்ணிவிடுவோம். ஆனால் அவங்க ராட்சசன், மாறு ஒரு விதத்துலலாம் வந்து சண்டை போடக்கூடிய, அதனால் ஒற்றனா கூட இருக்கலாம்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஒரு அரசனுங்கிற முறையில் எனக்கு அவன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி, உன் கருத்து சரிதான்ப்பா அப்படின்னு ஜாம்பவான்கிட்ட கேட்குறார். ஜாம்பவான் அதே சொல்கிறார், ஏற்கனவே நாம் வந்து இந்த அரக்கனுடைய வலையில் நீங்கள் மாரிசன்கிற மானுடைய இதை உண்மையான மான் நம்பி போய்தான் நீங்கள் ஏமாந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு உள்ளாயிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் விபீஷணனை வந்து ஒரு ஒற்றனாக அனுப்பி நம்முடைய படைபலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அனுப்பியிருக்கக்கூடாதா?
அதனால் அதை கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்கிறார். வரிசையாக எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபிப்பிராயங்களை சொல்கிறாங்க. எல்லாரும் விபீஷணனுக்கு எதிராக தான் சொல்கிறாங்க. கடைசியாக ராமன் சொல்கிறான், நீங்கள் எல்லாரும் சொன்னது சரி, அந்த இலங்கைக்கு போயிட்டு வந்த அனுமன் சொல்கிறது தான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட், அதை வச்சு தான் அவர் முடிவுக்கு வர முடியும். ஆஞ்சநேயா உன்னுடைய கருத்து என்னங்கிறார். ஆஞ்சநேயர் அழகாக ஒரு 5-6 பாட்டு, அதெல்லாம் போன வாரம் பார்த்தோம், 5-6 பாட்டுக்கு சொல்கிறார். சொல்லும்போது என்ன சொல்கிறார், 3 வகையான நியாயங்களை சொல்கிறார். விபீஷணன் நல்லவன், எதை வச்சு சொல்கிறேன்னா, நான் அவனுடைய வீட்டுக்கு போகும்போது எல்லா வீடுகள்லேயும் அந்த அரக்கர்களுக்கு உண்டான அந்த வீடுகளில் மாமிசம், மது, கண்ட கண்ட பெண்கள்லாம் இருந்தாங்க. ஆடை அணிகலன்கள்லாம் ஒழுங்காக இல்லை. வீடுகள்லாம் மாமிசமும் மாமிசமும் இறைச்சி கண்ணாப்பின்னா இருந்தது. ஆனால் விபீஷணனுடைய வீடு ஒரு பிராமணனுடைய வீடு மாதிரி இருந்ததுன்னு சொல்றார். அவனுடைய வீடு சுத்தமாக இருந்தது. நான் போன நேரத்தில் அவனிடம் நல்ல மங்களகரமான சகஸ்ரநாம சுப்பிரபாதம் ஒலித்தது. அதனால் அவன் வீடு வந்து அவனுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது ரொம்ப நல்லவனாக இருந்தது. ரெண்டாவது, ராவணன் வந்து நான் உன்னை பற்றி பெருமையாக பேசினப்ப ராவணன் கோவப்பட்டு இந்த குரங்கை கொன்னுடுங்கன்னு உத்தரவு போட்டான். அப்போ தர்ம நெறியை சொல்லி வந்திருக்கிறது குரங்கா இருந்தாலும் தூதன்னு வந்திருக்கார், ராமதூதன்னு தான் அறிமுகப்படுத்திட்டார். அதனால் தூதனை கொல்றது முறையில்லை. ஆனால் நீ சொன்ன மாதிரி அது நம்ம தூதனாக வந்தது இங்கே நம்முடைய வனத்தை அழித்து நம்முடைய வீரர்களை கொன்றது தவறு தான். அதுக்கு ஏதாவது சிறு தண்டனையாக கொடுக்கலாமே தவிர கொல்றது முறையில்லை. அது செஞ்ச தவறுக்கு ஒரு சிறு தண்டனையை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி தர்மத்தை சொன்னான். அதனால அவன் ஒரு தர்மவான். சீதை அங்கே துயரத்தில் இருந்தப்ப விபீஷணனுடைய வளர்ப்பு எப்படிங்கிறக்காக விபீஷணனுடைய பொண்ணு தான் திரிசடை. 3 ஜடை போட்டிருப்பா, வேற ஒன்றும் இல்லை திரிசடைனா. அவ சீதைக்கு ஆறுதல் சொன்னான். நான் அதை காதால் கேட்டேன். என்னுடைய இலங்கைக்கு ஏதோ அழிவு வந்திருக்கு, பெரியப்பா பண்ணுறது தப்பு, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும், நான் நல்ல கனவு கண்டேன், அதனால் ஏதோ ஒரு நல்ல செய்தி வரப்போகுதுன்னு சொல்லி ஆறுதல் சொன்னான். அப்போ நான் மேலே மரத்து மேலே இருந்து கேட்டேன், அதனால விபீஷணனும் நல்லவன், தர்ம நெறி உள்ளவன், அவனுடைய வீடு சுத்தமாக இருக்குது, அரக்க குலத்தில் தப்பி பிறந்தவன், அதனால் அவன் நிச்சயமாக அவர் சொல்கிறது உண்மை. ராவணன்ட்டு அவர் நியாயத்தை சொல்லியிருப்பார். ராவணன் கேட்டிருக்க மாட்டான், அதனால உங்களை தேடி வந்திருக்கார். அதுக்கு மேலே உங்கள் பிரியம். என்னை பொறுத்தவரை விபீஷணனை ஏற்றுக்கொள்வது நமக்கு பல வழிகளில் நன்மை தரும் அப்படின்னு சொன்னார். இப்போ தான் ராமன் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் எழுதுகிறார். எல்லாருடைய அபிப்பிராயங்களையும் கேட்டேன், ஏன் அபிப்பிராயத்தை சொல்கிறேன். அப்போ சொல்லும்போது மற்ற நீ உரைப்பதென்ன மாருதி வடித்து சொன்ன பெற்றியே பெற்றி பிரிதன்றுண்டோ. மற்ற நீ உரைப்பதென்ன மாருதி வடித்து சொன்ன பெற்றியே பெற்றி அன்னதன்று எனில் சிறிது உண்டனும் வெற்றியே பெருக தோற்க வீகவே யாது வீழ்க பற்றுதல் அன்றி உண்டோ அடைக்கலம் பார்க்கின்றானே. இப்போ ஆஞ்சநேய சுவாமி சொன்னதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்ன வேணும்? எல்லா வகையும் சிந்தித்து நேராக போயிட்டு வந்து அனுபவசாலி அவர். அது ஒன்று. இன்னொன்று, அவர் வந்து என்னுடைய குணத்தையும் சொல்லிட்டார். அடைக்கலம்னு ஒருத்தவன் யார் வந்தாலும் சரணாகதி பண்ணான்னா அவனை ஏற்றுக்கொள்வது தான் சிறப்புங்கிற தர்ம நியாயத்தை சொல்லிட்டார். இது நான் ஒரு சத்திய விரதமாக எடுத்துகிட்டு இருக்கேன். என்னிடம் யார் சரணாகதி பண்ணார்களோ அவர்கள் தப்பு பண்ணியிருந்தா கூட அதை மன்னித்து சரணாகதியை ஏற்றுக்கொள்வது என்னுடைய குணம். அதனால் எனக்கு தோல்வியே வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டே சொல்கிறார். இதை விளக்குறதுக்கு இன்னொரு ரெண்டு கதை வருது. இந்த கதையை சொல்லித்தான் இன்றைக்கி நான் நிறைவு செய்யணும். வால்மீகி ராமாயணத்தில் ஒரு கதை வருது, கம்பராமாயணத்தில் ஒரு கதை வருது. ஏன் சரணாகதிங்கிறதுக்கு என்னங்கிறதுக்கு. அப்போ சொல்லும்போது ஒருத்தன் தவறு மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலான்னு பாடினான் கண்ணதாசன். யாராவது ஒருத்தன் தவறு செஞ்சிட்டு வந்தால் கூட மன்னிச்சிடணும். என்ன செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்னு வள்ளுவன் சொன்னான். அப்படி இருக்கும்போது ஒரு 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 குளத்தில் அரக்கர் குளத்தில் பிறந்துட்டாங்கிறதுக்காக அவனை வந்து ஒதுக்கி நம்ம சந்தேகப்படக்கூடாதுங்கிறதுக்கு சொல்லிட்டு ஒரு கதை, வால்மீகி ராமாயண கதையை சொல்கிறேன், அப்புறம் கம்பராமாயண கதையை சொல்கிறேன். வால்மீகி ராமாயணத்தில் ராமர் ஒரு கதை சொல்கிறார். ஒரு காட்டில் ஒரு மனிதன் தனியாக போய்கிட்டு இருக்கான். போய்கொண்டு இருக்கும்போது ஒரு புலி வந்து விரட்டிட்டு வருது அவனை. இந்த புலிக்கு பயந்து கொண்டு இவன் ஒரு மரத்து மேலே ஏறுறான் வேக வேகமாக. ஏறி மரத்தினுடைய ஒரு நடு கிளைக்கு போன உடனே அங்கே என்னென்னா ஒரு கரடி அங்கே உட்காந்துருக்கு. இவன் பயப்படுறான், ஏடா ஒரு புலிக்கு தப்பிச்சு இங்கே ஒரு கரடிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே தப்பி தவறி கீழே விழுந்தா இந்த புலி நம்மளை சாப்பிட்டுடும். என்னதான் இருந்தாலும் கரடி ஒரு மிருகம் தானே, அது மனிதனை கண்டா நம்மளை தாக்க வந்திருக்கான்னு அது தாக்கிடுமே, என்ன பண்ணுறதுன்னு அவன் பயந்து நடுங்கிக்கிட்டு அதனுடைய கிளையில் இருக்கான். அப்போ அந்த கரடி சொல்லுது, பயப்படாத, நான் அந்த புலிக்கு பயந்து தான் இங்கே வந்து பதுங்கியிருக்கேன், நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் எந்த இடத்துல இருக்கிறேனோ அந்த இடத்துக்கு நீ அடைக்கலமாக தான் வந்திருக்க உயிருக்கு பயந்து, அதனால் என்னால் உனக்கு ஒன்றும் ஆபத்து இருக்காது, இரு அப்படின்றார். உடனே அந்த மனுஷனுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்ல வேலை அப்படின்னு. இந்த புலி வந்து கீழே வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது, அந்த மரத்தை சுற்றிட்டு. மேலே கரடி இருக்குது, மனுஷன் இருக்கான், ரெண்டில் எது கிடைச்சாலும் இன்றைக்கி அது ரொம்ப பசியோடு இருக்குது. இன்றைக்கி இறை எடுக்காமல் போக முடியாது, நமக்கு இனிமேல் வேறு இருட்டு போச்சு, இனிமேல் நம்ம வேட்டையாட முடியாது, ஏதாவது ஒன்று எப்படியாவது இறங்கித்தான் ஆகணும், பார்த்துக்குவோன்னு அது கீழே சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த கரடி சொல்லுது இந்த மனுஷன்ட்ட, என் மனிதா, இரவு ஆகிவிட்டது, இந்த புலி போகிறது மாதிரி தெரியல, நம்ம ரெண்டு பேரும் பயத்தில் மேலே வந்து இருக்கோம், அதனால் நீ கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துக்க, நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன், புலி போயிருச்சுன்னா நான் சொல்கிறேன், ரெண்டு பேருமா தப்பிச்சு போயிடலாம், நீ பயத்தை தெளிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க. சரின்னு ஒரு மணி நேரம் ஓய்வு எடுக்கலான்னு சொல்லி அந்த மனிதன் கிளையில் சாஞ்சிட்டு தூங்குறான். இந்த மேலே இருந்து அந்த கீழே இருக்கிற புலி சொல்லுது, இந்த மனுஷன் அழைச்சா தூங்கிட்டு இருக்கான், நீ அவனை தள்ளி விட்டுடு, நான் அவனை சாப்பிட்டுட்டு நான் போயிடுறேன், நீ தப்பிச்சு போய்க்கலாம் அப்படிங்குது. இப்போ இந்த கரடி சொல்லுது, இவனை நீ சாதாரண நேரத்தில் நீ அவனை அடிச்சிருந்தேன்னா நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன், ஆனால் இப்போ அவன் நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு அடைக்கலமாக வந்திருக்கான், அதோட இப்போ அவன் என்னை நம்பி அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கான், இப்போ நான் அவனை என்னிடம் இந்த சரணாகதியாக வந்தவனை, என்னை அடைக்கலமாக வந்து என் மீது நம்பிக்கை வைத்து வந்தவனை நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுது. அந்த மனுஷன் தூங்கினவன் கொஞ்சம் நேரம் கழித்து ஏச்ச கவனிக்கல எந்திரிச்சிடுறான். எந்திரிச்ச உடனே சரி எனக்கு ஓய்வு எடுத்துட்டேன், நீ கொஞ்சம் நேரம் தூங்குங்கிறான் அந்த கரடியை. கரடி தூங்குது அயர்ந்து கொரட்டை விட்டு. இப்போ இந்த மனிதன்ட்ட இந்த புலி சொல்லுது, மனிதா நீ இப்போ அந்த கரடியை தள்ளி விட்டுடு, அது தூங்கிட்டு இருக்க அசந்து, இப்போ எனக்கு தேவை ஒரு இறை தான், வயிற்று பசிக்கு ஏதோ சாப்பாட்டுக்கு வேணும், அது எதாக இருந்தால் என்ன, அதனால் அந்த மனிதனை சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிடுறேன், நீ இந்த பாட்டுக்கு போனுடைய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அதையும் சொல்லிட்டு சொல்லுது.
அந்த மனிதன்ட்ட இன்னொன்று சொல்லுது, இந்த மாதிரி நாங்கள்லாம் விலங்கு, எங்கள் நிலைமையெல்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் நேரம் கழித்து அது பொறுத்துக்கிட்டு இருக்கோம், அப்புறம் பசி ஆரம்பிச்சு அது ஒன்றை அடிக்க ஆரம்பிச்சிடும், அதனால உனக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொன்ன உடனே இவன் அந்த கரடியை தள்ளி விட்டுறான். இந்த கரடி கீழே விழுந்த, தூக்க கலகத்தில் இருந்த கரடி கீழே விழுந்தது. அது கீழே இருக்கிற இன்னொரு கிளையை பிடிச்சிட்டு தொங்குது, தொங்கிருச்சு. இப்போ இந்த புலி சொல்லுது, பாத்தியா பாத்தியா, ஒரு மிருகத்துக்கு இருக்கிற புத்திக்கும் மனுஷனுக்கு இருக்கிற புத்திக்கு வித்தியாசத்தை பாத்தியா? நீ வந்து அவனை அடைக்கலம் பூந்துட்டான்னு அவனை இது பண்ண மாட்டேன்னே, பாத்தியா இப்போ உன்னையே தள்ளி விட்டான் பாத்தியா? அதான் மனுஷன் புத்தி, காரியம் ஆன உடனே காலை வாரி விட்டுருவான். நம்மளாம் மிருகங்கள் ஒரே குணம், ஒரே மாதிரி தான் இருப்போம். மனுஷன் புத்தி அப்படி இருக்காது, நினச்சி நினச்சி மாறும். அதனால நீ இப்போ ஒழுங்காக அதை தள்ளி விட்டுடு அவனை. உனக்கு துரோகம் பண்ணிட்டான், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், நீ எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்த, உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், அதனால நீ அவனை தள்ளி விட்டுடுன்னு. அப்போ மறுபடியும் கரடி சொல்லுது, மனுஷன் நீ சொன்னது உண்மைதான், மனிதன் சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி புத்தியை மாற்றிக்குவான். ஆனால் நாம் மிருகங்கள் அப்படி கிடையாது. பிறக்கும்போது என்ன குணத்தோடு இருக்கோமோ அதே குணத்தோடையே இருப்போம். நம்ம சந்தர்ப்ப புலி பசித்தாலும் புல்லை திங்காதுன்னு சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி நம்முடைய பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்கள், உணவு முறைகள் எதுவுமே சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறாது. அதனால் நான் வந்து இப்போவும் சொல்கிறேன், அவன் என்னை நம்பி சரணாகதி வந்தவன், அவன் எனக்கு துரோகம் பண்ணாலும் நான் அவனுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.